இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வாளர்களுடைய கருத்து என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் உலகத்தில் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு செல்லக்கூடிய இடம் மத்திய கிழக்கு, Middle East என்பதாக கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பிரச்சனைகள் இந்த பகுதியிலே ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. அந்த காலம் தொடக்கம் இன்று வரை இந்த பகுதியிலே அமைதி நிலவாமல் தொடர்ந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் காணப்படுகிறது. தற்பொழுது எடுத்துக்கொண்டாலும் ஈரானுக்குள்ளால் பெரும் புரட்சி வெடித்திருக்கிறது. உள்ளுக்குள்ளாலே பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானை அடிப்பதற்கு, தாக்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் எடுத்துக்கொண்டால் அரபிகளே தங்களுக்குள்ளால் அடித்துக் கொள்கிறார்கள். சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் மத்தியிலே சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இதே போல யமனிலே இருக்கக்கூடியவர்களிடத்திலே சண்டைகள் ஏற்படுகின்றன. இப்படி இந்த மத்திய கிழக்கே தற்பொழுது ஒரு போர் மைதானமாக காட்சியளிக்கிறது. இந்த நிலைமைகளை நாங்கள் பார்க்கும் பொழுது ஹதரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை மிக நெருக்கம் என்பதை நாங்கள் உணர்வு பூர்வமாக அறிந்து கொள்ள முடியும். மத்திய கிழக்கிலே நடக்கக்கூடிய இந்த பதட்டத்திற்கும் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறது என்பதை இந்த பதிவிலே நாங்கள் அலசி ஆராய்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அந்த காலத்திலிருந்து இன்று வரை இந்த மத்திய கிழக்கை எடுத்துக்கொண்டால் ஏதாவது ஒரு ரீதியில் பிரச்சனைகள் வெடித்து கொண்டு தான் இருக்கின்றன. பல யுத்தங்கள், பல சண்டைகள் இந்த பகுதியிலே தொடர்ந்து நடந்து கொண்டு தான் வருகின்றன. சென்ற கடந்த 2 வருடங்கள் எடுத்துக்கொண்டால் இஸ்ரேல் காசாவின் மீது எந்த அளவுக்கு அனாச்சாரங்கள், அட்டூழியங்களை செய்திருக்கிறது என்பதை நாங்கள் கண் முன்னால் பார்த்தோம். ஆனால் தற்பொழுது இந்த மத்திய கிழக்கை எடுத்துக்கொண்டால் ஈரானுக்குள்ளால் பெரும் புரட்சி வெடித்திருக்கிறது. ஈரானுக்குள்ளாலே மோதல்கள் ஏற்பட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள், 500க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் சிறை பிடித்திருக்கிறார்கள். இந்த நிலையை எதிர்பார்த்து தான் தற்பொழுது அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானை தாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஈரானிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதலுக்கு அடிப்படை காரணம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் என்பதாகவும் சில ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் பின்னால் இருந்து தூண்டிவிட்டு இப்படியாப்பட்ட ஒரு மோதலை ஏற்படுத்துகிறார்கள். காரணம் என்ன? ஈரானை இல்லாமல் ஆக்குவது தான் அந்த காலத்திலிருந்து அமெரிக்கா இஸ்ரேலுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. எனவே இதை அவர்கள் சந்தர்ப்பமாக பயன்படுத்தி ஈரானின் மீது தாக்குதலை நடாத்துவதற்கு அவர்கள் ஆயத்தமாகி வருவதாக சொல்லப்படுகிறது.
மறுமுனையில் எடுத்துக்கொண்டால் அரபியர்களை அடித்துக் கொள்கிறார்கள். சவுதி அரேபியாவிற்கும் UAE United Arab Emirates ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மத்தியிலே அங்கே சண்டைகள் நடக்கிறது, யமனிலே சண்டை நடக்கிறது. எந்த அளவுக்கு நிலைமை மிக மோசமாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த அளவுக்கு மத்திய கிழக்கிலே போர் வெடித்திருக்கிறது. இப்பொழுது ஈரானுக்கு சார்பாக அங்கே சைனா இருக்கிறது. சைனாவையும் நாங்கள் தாக்குவோம் என்று அமெரிக்கா கூறியிருக்கிறார்கள். சைனாவுக்கு தாக்கினால் அந்த மத்திய கிழக்கு மிகப்பெரிய ஒரு போர் மைதானமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சைனாவுக்கு உதவுவதற்கு ரஷ்யா வருவார்கள். கண்ணியமானவர்களை யோசித்து பாருங்கள், அது மூன்றாவது உலக மகா யுத்தமாக வருவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். ஆனால் அருமையானவர்களே, இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மத்திய கிழக்கிலே இந்த அளவுக்கு பதட்டம் ஏற்படுகிறது, அதனுடைய மறைமுகமான காரணம் என்ன? சவுதி அரேபியா யுனைடெட் அரப் எமிரேட்ஸை அடிக்கிறார்கள், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சவுதியை தாக்குகிறார்கள், யமனிலே சண்டை நடக்கிறது, அங்கே ஈரானிலே சண்டை நடக்கிறது. இதனுடைய மறைமுகமான காரணம் என்னவென்று சொன்னால், சில ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி மத்திய கிழக்கில் நான் தான் ராஜா, எனக்கு கீழால் தான் அனைவரும் இருக்க வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்திற்காகத்தான் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய பலத்தை காட்டிக் கொண்டிருப்பதாக சில ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் அருமையானவர்களே, இதனால் பாதிக்கப்படுவது யார்? பொதுமக்கள் தான். பொதுமக்கள் மட்டுமல்ல, ஏசியா கண்ட்ரியுள்ள பல நாடுகள் பொருளாதார அடிப்படையில் இந்த மத்திய கிழக்கு தாக்குதலின் காரணமாக, மத்திய கிழக்குடைய பதட்டத்தின் காரணமாக பாதிக்கப்படுவார்கள். எது எப்படி இருந்தாலும் அருமையானவர்களே, தற்பொழுது இந்த மத்திய கிழக்கிலே நடக்கக்கூடிய இந்த போர் பதட்டத்திற்கும் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கும் நெருக்கம் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்று பார்த்தால் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. ஏன் இன்று நான் தான் ராஜா என்று காட்டுவதற்காக மத்திய கிழக்கிலே ஒவ்வொரு நாளும் அடித்துக் கொள்கிறார்கள். முதலாவது, மத்திய கிழக்கிலே அரபு நாடுகளுக்கு மத்தியில் ஒற்றுமை என்பது சீர்குலைக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு நாடும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய சகோதர நாடுகளுக்கு எதிராக திசை திரும்பக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈரான் ஒரு புறம், இங்கால சவுதி அரேபியா ஒரு புறம், மறுபுறத்தில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், இதே போல டர்க்கி, இது போன்று ஒவ்வொரு நாடு, மறுமுனையில இஸ்ரேல், நாங்கள் தான் Middle East ஐ ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் என்பதாக கங்கண கட்டி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒற்றுமை சீர்குலைக்கப்பட்டு விட்டது. அடுத்தது, முஸ்லிம் உலகத்திற்கு ஒரு தலைமைத்துவம் இல்லாத ஒரு காலத்திலே வாழ்கிறோம். தலைமைத்துவம் என்ற ஒன்று இருந்திருந்தால் இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் மத்திய கிழக்கிலே இருந்திருக்காது. உஸ்மானிய பேரரசுடைய ஆட்சி காலத்தில் எல்லா நாடுகளும் ஒற்றுமையாகத்தான் இருந்தது. இந்த தலைமைத்துவத்தை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி யூரோப் பல சூழ்ச்சிகளை செய்து அந்த உஸ்மானிய பேரரசு அடியோடு இல்லாமல் ஆக்கினார்கள். அத்துடன் இந்த ஒற்றுமை சீர்குலைந்து பல நாடுகளாக இஸ்லாமியர்கள் பிரிந்து வாழ ஆரம்பித்து விட்டார்கள். ஆக அருமையானவர்களே, இந்த இடத்திலே ஒற்றுமை என்பது சீர்குலைக்கப்பட்டு விட்டது. அடுத்தது தலைமைத்துவம் என்பது இல்லாமல் இருக்கிறது. இப்பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய விடயத்துக்கு நாங்கள் வருவோம். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய முஸ்னத்ல ஒரு சஹீஹான ரிவாயத்தை கொண்டு வருகிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உபஷ்ஷிருக்கும் பில் மஹ்தி, இமாம் மஹ்தியை கொண்டு உங்களுக்கு நான் சுப செய்தி கூறுகிறேன், நன்மாராயம் கூறுகிறேன். அவர் எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகுவார் தெரியுமா? யுப்அஸு அலா இக்திலாஃபி மினன் நாஸ், மக்கள் கருத்து வேற்றுமையிலே இருக்கும் சந்தர்ப்பத்தில் தான் இவர் வெளியாக்கப்படுவார், அனுப்பப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது அடையாளத்தை சொன்னார்கள். தற்பொழுது மத்திய கிழக்கை எடுத்துக்கொண்டால் அருமையானவர்களை, ஒற்றுமை இல்லாத ஒரு நிலையை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். ஒவ்வொரு நாடுகளும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக வேண்டி எந்த அளவுக்கு போராட்டங்களிலே ஈடுபடுகிறார்கள். ஒற்றுமை என்பது சீர்குலைக்கப்பட்டு விட்டது. அப்படி ஒற்றுமை என்பது இருந்திருந்தால் காசா மக்கள் 2 வருடம் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டார்கள். முதலாவது மாதத்திலேயே இந்த பிரச்சனை நின்றிருக்கும். ஒற்றுமை இல்லாததின் காரணமாக இந்த யுத்தம் 2 வருடங்களை தாண்டி சென்றதை நாங்கள் பார்க்கிறோம். இதே போல தான் தற்பொழுது ஈரானிலே யுத்தம் நடக்கிறது. தற்பொழுது ஈரானுக்கு அடிப்பதற்காக வேண்டி அமெரிக்கா தங்களுடைய படைகளை அரபு நாடுகளுக்கு மத்தியிலே நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அரபு நாடுகளுக்கு ஈரான் என்ன சொல்லியிருக்கிறது? அமெரிக்காவுக்கு இடம் கொடுத்தால் கொடுத்த நாட்டையும் நாங்கள் விடமாட்டோம் என்று கூறுகிறார்கள். ஒற்றுமை சீர்குலைக்கப்பட்டு விட்டது. முதலாவது அடையாளம் சரியாகிறது. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். இரண்டாவது ஜலாசில், அதிகமாக நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்று சொன்னார்கள். அதுவும் இன்று கண்கூடாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிலநடுக்கத்தை பற்றி பல பதிவுகளில் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நிலநடுக்கங்கள் அதிகரித்துக் கொண்டு தான் செல்கின்றன. யம்லஉல் அர்த கிஸ்தவ வ அத்லா கமா முலிஅ துல்ம வ ஜூரா. இந்த உலகம் அநியாயத்தால் அக்கிரமத்தால் நிரப்பப்பட்டு இருப்பது போல் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நீதத்தாலும் நியாயத்தாலும் இந்த உலகை நிரப்புவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே தெளிவாக சொன்னார்கள். உலகம் அநியாயத்திலே மூழ்கி இருக்கிறது. அருமையானவர்களே, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாகக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. நீங்கள் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், யார் அவர், எந்த பரம்பரையை சேர்ந்தவர், எந்த சந்தர்ப்பத்திலே வெளியாகுவார், எதன் காரணமாக அவர் வெளியாக்கப்படுவார், அவர் ஒரு நபியா அல்லது இறைநேசரா அல்லது சாதாரண மனிதரா, இப்படியாப்பட்ட கேள்விக்கெல்லாம் முழுமையான பதிலை ஆதாரபூர்வமுடன் நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரில் தலைப்பில் பல பதிவுகளில் நான் இவைகளை பற்றி பேசியிருக்கிறேன். அந்த எல்லா வீடியோக்களையும் இமாம் மஹ்தி என்ற பிளேலிஸ்டில் நான் எட் பண்ணியிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்டுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன். செக் பண்ணி பிரயோஜனத்தை அடைந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதே போல் அபூதாவுதுடைய 4282வது ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தன்கதிஉல் துன்யா, இந்த உலகம் அழியாது. ஹத்தா யம்லிகல் அரப ரஜுலும் மின் அஹ்லி பைத்தி. என்ன வார்த்தையை பாவித்தார்கள் தெரியுமா? என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதர் அரபியர்களை ஆட்சி செய்யும் வரை இந்த உலகம் அழியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை பற்றி தெளிவாக கூறினார்கள். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து அரபியர்களை ஆட்சி செய்வார்கள். ஏன்? அந்த நேரத்திலே அரபியர்கள் வேற்றுமையிலே இருப்பார்கள், ஒரு தலைமைத்துவம் இருக்காது, அவர்கள் சீர்குலைந்து இருப்பார்கள். சொல்ல போனால் ஐரோப்பாவுடைய கைக்கூலிகளாக அடிமைகளாக அரபிகள் மாறி இருப்பார்கள். எனவே இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து முதலிலே சுத்தப்படுத்துவது இந்த மிடில் ஈஸ்டுடைய பகுதிகளிலே இருக்கக்கூடிய அரபு நாடுகளை தான் அருமையானவர்களே. எனவே தற்பொழுது யார் தலைவர், மிடில் ஈஸ்டுடைய ஆதிக்கம் எவருக்கு இருக்கிறது என்ற ஒரு பேரிலே மறைமுகமாக இவ்வாறு சண்டைகள், யுத்தங்கள், பிளவுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே கடைசி வரை யாருமே தலைமைத்துவத்தை எடுக்க முடியாது. நான் தான் மிடில் ஈஸ்டுடைய ராஜா என்று சொல்ல முடியாது. காரணம் என்ன? இந்த வார்த்தையின் மூலமாக தெளிவாக விளங்குகிறது. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரை இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து அரபியர்களை ஆட்சி செய்வார்கள் என்று அபூதாவுதுடைய சஹீஹான ரிவாயத் தெளிவாக சொல்கிறது. ஆகவே தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த போர் பதட்டத்தை, மத்திய கிழக்குடைய நிலைகளை பார்க்கும் பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை மிக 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 நெருக்கம் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் எந்த சந்தர்ப்பத்தில் என்று அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். எந்த நாளில், எந்த நிமிடத்தில், எந்த வினாடியில் அவர்கள் வெளியாகுவார்கள் என்பது மறைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தான் அதை நன்கறிந்தவன். ஆனால் தற்பொழுது நடக்கக்கூடிய ஹதீஸ்களுடைய அந்த விடயங்களையும் தற்பொழுது நடைமுறையை எடுத்து பார்க்கும் பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை நெருக்கம் என்பது எமக்கு தெளிவாக புரிகிறது. எனவே இது கட்டுக்கதை கிடையாது. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை உண்மை. அவர்கள் ஒரு நபி கிடையாது. தலைமைத்துவத்தை எடுத்துக்கொள்வதற்காக வேண்டி அவர்கள் வருவார்கள். முஸ்லீம்கள் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பிறகு நிம்மதியாக வாழ்வார்கள். முஸ்லீம்களுக்கு ஒரு தலைவர் கிடைத்து விடுவார். அவருடைய ஆட்சி நீதமான ஆட்சியாக இருக்கும். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை பெரும் 10 அடையாளங்களுடைய துவக்கமாக அமையும் என்பதும் தெளிவாக ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.